<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஊனை குறித்தது அப்படின்னு சொன்னா இந்த உயிர்கள் இருக்கு பார்த்தீங்களா, நம்மெல்லாம் உயிரினங்கள் தான். இந்த உயிர்களுக்கு தசையாலான உடம்பு இருப்பிடமாக இருக்கிறது. நம்மக்கிட்ட உயிர் இருக்குது அப்படின்னு சொன்னா உயிர் எதுக்குள்ளே இருக்குது? இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. இந்த உடம்பு எதை போர்த்தி இருக்கிறது அப்படின்னா தசை அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா. தசை இல்லைன்னா சதை அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. உயிர்களுக்கு தசையாலான உடம்பு இருப்பிடமாக இருக்கிறது. அதுபோல நான் என்னும் நன்மை, இப்போ நாணம் என்கிற ஒரு பண்பு என்னம்மா ஒரு நன்மை தரக்கூடியது. நாணம் என்கிற ஒரு பண்பு நன்மை தரக்கூடியது. அதே நேரத்தில் அது என்னம்மா பெருமையை வந்து இருப்பிடமாக கொண்டது. அப்போ நாணம் இருந்தால் நமக்கு என்னம்மா பெருமை என்பது கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த உடம்பு என்பது என்னம்மா ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. உயிர்களுக்கு தசையாலான உடம்பு இருப்பிடம். அதுபோல நாணம் என்கிற ஒரு பண்பு நன்மை தரக்கூடியது என்னமா பெருமையை இருப்பிடமாக கொண்டது. <laughs> நன்றி, வணக்கம்.